என்ன விடுவான
அழக்கூடாது, அழக்கூடாது, ஏன் அழக்கூடாது, அழக்கூடாது, நீ அழாத. என்ன வழக்க வலிக்கிட்டு ஒரு மாதத்துலேருந்து பாசக்கார பொடியன் என்ன செஞ்சவன் எனக்கு?
பாச
கிள்ளுனா
சரி, அப்போ சரி, கொத்து சோடா கச்சான் அந்த மூணு தானே கேட்டீங்க என்ன?
ம் ஓ
சரி, அப்போ இன்றைக்கு அவருக்கு இதை வாங்கி கொடுங்கம்மா அந்த காசுக்கு. சரி, நீங்களா எங்கே அவர் அவர் மழை அழுகணும், தம்பி மழுகிறான், விடுங்க பேச விடுங்க விடுங்க. ஓகே ஓகே, நாங்கள் ஒரு நாளைக்கு தங்க அக்கா அப்பா அக்கா சந்தி தங்கச்சி என்ன தங்கச்சி சந்திக்க போவோமா?
ஓ ம் அம்மியா ஓ.
ஆ, உண்மையாவா? ஃபீலிங்ஸை பார்த்தீங்களா அவன்கிட்ட? சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். இப்போ நாங்கள் வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து நிற்கிறோம். என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கடந்த இரண்டு மூணு நாட்களுக்கு முதல் வந்து ஒரு அம்மா ஒரு ஆள் தேடி வந்திருந்தவா தன்னுடைய பிள்ளை வந்து ஒரு மனநலம் குன்றிய ஒரு ஆள், அதாவது வந்து அறிவு வளர்ச்சி குறைந்த ஒருவர்னு சொல்லி இன்னொரு பிள்ளையும் வச்சு கணவரும் இல்லாமல் வந்து ஒரு நேர சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறதா வந்து சொல்லியிருந்தா. அப்போ மிகுந்த வேதனையாக இருந்தது. தனக்கு வேலைக்கு போக விருப்பம் இருக்குது, ஆனால் தம்பியை விட்டுட்டு போகலாமல் இருக்குது. இருபத்தி மூணு வயசுடைய அந்த தம்பியை விட்டுட்டு வேலைக்கு போகலாமல் இருக்குன்னு சொன்னால், அப்போ தனக்கு ஒரு சின்ன ஒரு வாழ்வாதாரம் மூலம் அமைச்சு தாங்க புலம்பெயர் உறவுகள் மூலமாக தன் விஷயத்தை சொன்னீங்கன்னு சொன்னால் கட்டாயம் உறவுகள் யாராவது எனக்கு உதவி செய்வாங்கன்ற எனக்கு நம்பிக்கை இருக்கு, ஒருக்கா செஞ்சு விடுங்கன்னு சொல்லி என்கிட்ட கேட்டவா. அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து அவ அவனுடைய வீட்டை நோக்கி தான் போக போகிறோம். போயிட்டு அந்த தம்பியினுடைய நிலைமை எப்படி இருக்குது, சின்ன பிள்ளை என்ன செய்கிறாங்க, அவர்களுக்கு எப்படியான உதவிகளை செய்து கொடுக்கலாம்னு சொல்லி நாங்கள் விசாரிச்சுட்டு வர போகிறோம். அந்த விஷயங்களை வந்து கேட்க வந்து இனி என்னென்ன விஷயங்களை அவங்க சொல்கிறாங்களோ அவங்க விஷயங்கள் உங்களுக்கு விளங்கி அவர்களுக்கு உதவி செய்யணும் என்று உங்களுக்கு விரும்பினீங்கன்னு சொன்னால் கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் உதவி செய்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இப்போ உடனடியாக வழிகிட்டால வந்து அவர்களுக்கு வந்து ஒரு டென்மார்க்கில் இருக்கிற எங்களுடைய துரைராஜ் அண்ணா தந்த ஒரு சிறிய உதவியை வந்து அவர்களுக்கு வழங்கி போட்டு வர போகிறோம். அந்த டென்மார்க்கில் இருக்கிற துரைராஜ் அண்ணா தன்னுடைய இரண்டு மகள்களுடைய அன்பளிப்பாக வந்து இந்த பணத்தை வந்து வழங்கியிருக்கிறார். ஜெனி ஜெனுன்னு சொல்லப்படுற ரெண்டு அக்காக்களுடைய சகோதரிகளுடைய அன்பளிப்பாக வந்து ஸோ அந்த அழி அன்பளிப்பையும் கொடுத்துட்டு வர போகிறோம். ஸோ மேலதிகமாக சொந்தங்கள் அந்த குடும்பத்துக்கு உதவி செய்ய விருப்பம் இருக்குன்னு சொன்னால் கீழே இருக்கிற தொலைபேசியில் இருக்கிற தொடர்பு கொண்டு உதவி செய்து கொள்ளுங்க. இப்போ வாங்க அந்த குடும்பத்தை நோக்கி போவோம். நாங்கள் வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து செல்வா நகர் என்ற பகுதியில் வந்து நிற்கிறோம். அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து இந்த தம்பி இந்த தம்பியினுடைய அம்மா இந்த ரெண்டு பேரையுமே நாங்கள் சந்திச்சுட்டு போவோம்னு சொல்லி வந்திருக்கிறோம். அம்மா, உங்களுக்கு இவர் மட்டும்தான் பிள்ளையா இல்லை இன்னொரு பிள்ளை ரெண்டு மூணு பிள்ளைகள் இருக்கணுமா?
ரெண்டு பிள்ளைகள் இருக்கணும், ஒரு ஆள் ஓ ரெண்டு பிள்ளைகள் இருக்கணும்.
இவ இவரை விட இன்னும் ரெண்டு பிள்ளைகள் இருக்கணுமா? ஆ, என்ன?
ஒரு ஆள் ஏழு படித்தா அவள் முடிச்சிட்டா, நான் அவளோட கதைக்கிற இல்லை.
ஆ
மற்றது ஆண்டு ஒன்று படிக்குது, மற்றது இவர் மாற்றுத்திறனாளி.
ஆ ஆ இவர் மூத்த பிள்ளைகளோட நீங்கள் கதைக்கிறீ இல்லையா?
இவர் தான் மூப்பு.
ஆ, இவருக்கு இடையில ஒரு பிள்ளையோட நீங்கள் கதைக்கிறீ இல்லையா? அவள் திருமணம் முடிச்சிட்டாவா?
ஓ ஓ
ஆ சரி. அப்போ இப்போ இந்த பிள்ளை இவரை நீங்கள் தான் வச்சு வளர்க்குறீங்க.
ஓ
இன்னொரு பிள்ளை அவள் அந்த பிள்ளை எங்கே இப்போ?
கடைசி பிள்ளை.
கடைசி பிள்ளை ஸ்கூல் போயிட்டு.
ஆ, எத்தனை எத்தனை வயசாகுது?
ஆண்டு ஒன்று ஆறு வயது.
ஆறு வயசா? ஓகே. அப்போ உங்களுடைய கணவர் என்ன செய்கிறார்?
கணவர் இல்லை. என்ற கணவர் வந்து செத்துட்டு, செத்து ஆறு வருஷமாகுது. அச்சிலம்பட்டு செத்துட்டு ஆறு வருஷமாகுது.
ஆ, ஆறு வருஷமாகுதா?
ஓ.
சரி, ஓகே. என்னட்ட வந்து நீங்கள் இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கதை கேட்க வந்து தம்பியினுடைய பிரச்சனை என்னட்ட சொல்லி கதைச்சிருந்தீங்க. அப்போ இவருக்கு என்ன வருத்தம், என்ன பிரச்சனை?
இவருக்கு வந்து மாற்றுத்திறனாளி, விசேட தேவைக்குரியன்றது, மூளை கொஞ்சம் குறைபாடு, ஆரோடையும் விட்டுட்டு போக இயலாது.
ஆ ம் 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 ம்
நான் தான் வளர்க்கணும். வேலைக்கு போகிறண்டாலும் இவர் யாரையும் நம்பி விட்டுட்டு போக இயலாது.
ம் ம்
எங்களோட சூழல் அப்படி, சொந்தம் ஒன்றும் இல்லை.
உங்களுக்கு சொந்தக்காரன் பெருசாக அப்படி ஒருத்தரும் இல்லையா?
இல்லை.
ஆ
தம்பி ஒரு ஆள் இருக்கிறார். அவர் மாமாக்கள் சின்னலேருந்து வளர்க்கின நான் முடித்ததோடு அவரை அம் அம்மா செத்ததோடு அம்மா கொண்டு விட்டுட்டா.
ஆ ஆ ஆ
வருத்தமாக இருக்கைக்கு அம்மா கொண்டு விட்டுட்டா.
ம்
அப்போ இவரை விட்டுட்டு எங்கேயும் வேலைக்கு போகவும் இல்லாத, அவர் கைக்குள்ள அந்த ஆறு வயது அவரையும் பராமரிக்கக்கூடிய ஆட்கள் சொந்தம் என்று எனக்கு யாரும் இல்லை.
ம் ம்
அயல்ல இல்லை சொந்தம் உண்டு.
ம் ம்
சொந்தம் இருக்கணும், அயல்லாட்டையில் என்ற உறவண்டு இல்லை. இவற்ற ஆக்களும் இல்லை, என்ற ஆக்களும் இல்லை.
ம்
அப்போ இவரை விட்டுட்டு வேலைக்கு போக இயலாது.
ம் ம்
அடுத்தது எனக்கு சுகர் இருக்குது, காலில் ஆப்ரேஷன் செய்தேன்.
ஆ ஆ
பின்ன அதால் முதல் வேலைக்கு போகணுன்னா இப்போ வேலைக்கு போக இயலாது.
ம் ம் ம்
சுகர் இது ஆப்ரேஷன் செய்தேன்னா. அடுத்தது என்ன சரியான கஷ்டம், சாப்பாட்டுக்கும் கஷ்டம், மற்ற தேவைகளையும் பூர்த்தி செய்ய சரியான கஷ்டம்.
ம்
இப்போ எனக்கு கோழியே தந்தால் வாழ்வாதாரம் மாதிரி நான் இவரையும் வச்சு பராமரித்து சீவிச்சு கொள்வேன்.
ம் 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 இப்போ என்ன உங்களால் வந்து என்ன அடிப்படையில் வந்து சாப்பிட்டு இருக்கிறீங்க? ஒரு ஒரு நாளுமே சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கா உங்களால்?
சாப்பிட வாழைக்குள்ளையில் அது கொடுக்குறேன்னா.
ஆ,
அடுத்தது இவற்றை மாற்றுத்திறனாளி காசு வாரது ஏழாயிரத்தி ஐநூறுரூவா போடுறாங்க.
எவ்வளவு?
முதல்ல ஐயாயிரம் போட்டது இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கூட்டிட்டு கஷ்டம்ண்டு கேட்டதில் அந்த காசு எடுத்து தான் சாப்பிட்றேன்.
ம் ஆ
மற்றபடி இப்படி ஜிஎஸ் சூடாக உதவி எதுவும் கிடைச்சா, பிச்சை சம்பளம் அதுகள் உதவி கிடைச்சா, அதில் இப்படி யாரும் உதவி வந்து நிவாரணங்கள் அது தந்தால் அதை வச்சு சமாளிக்கிறோம்.
ம் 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 ம்
கஷ்டம்தான், கூடுதலாக கஷ்டம்னு தான் சொல்லலாம்.
ம் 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 கஷ்டம். ஆ
பிள்ளைகளோட தேவைகள் ஒன்றும் பூர்த்தி செய்யலாமல் இருக்குது. படிப்பு, டியூஷன், அவர் ஆண்டொன்றுக்குரிய ச பயிற்சி புத்தகங்கள் கூடி வேண்டிய இல்லாத நிலைமையில் அது இவரோட காய்ச்சிருக்கிறார்.
ம் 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 ம்
டியூஷனும் விடையில அவரை இப்போ விட்டால் தான் ஸ்காலர்ஷிப்புக்கு பாஸ் பண்ணலாம். அப்படி விட சொல்லினேன், எனக்கு வசதி இல்லை விட.
ம் ம் ம்
அடுத்தது அவர் கேட்குற தேவையை ஒன்றும் பூர்த்தி செய்ய இல்லாமல் இருக்குது.
ஆ, முதலாம் ஆண்டு பிள்ளை வந்து பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா?
ஆம்பளை பிள்ளை
ஆம்பளை பிள்ளை. சரி, இப்போ இவருக்கு வந்து இப்போ நாங்கள் கதைக்கிறதெல்லாம் விளங்குமா தம்பிக்கு வந்து?
விளங்கும், அந்த யாரோட கதைக்கிறன்றது தெரியாது.
தம்பி சுகமாக இருக்கிறீங்களா?
Oi, அவச அ வட்டச
ஆ, எத்தனை வயசு உங்களுக்கு? என்ன பத்து வருஷம்?
இருபத்தி மூன்று
எத்தனை வயசு தம்பிக்கு?
வசந்த வசந்த
என்னடா
இருபத்தி மூன்று அவன் அவன் பாசையில் சொல்கிறான்.
இல்லை, அவன் என்ன சொல்கிறான் எனக்கு விளங்கல. அது என்ன பாசை அது?
அது அவர்கிட்ட எத்தனை
அவர் ஏதா படிப்பிச்சு கொடுத்த பாசை இல்லை அவர்கிட்ட இயல்பான பாசையா?
அவர்கிட்ட இயல்பான பாசை.
இல்லை மாமா மாமா அனசைய என்னோட மூன்று
மாமாவா? விளங்கல தம்பி.
மூன்று வயதுன்னு தான் சொல்லுவேன்.
என்னட்டு ஓ மச ஓ
ரெண்டு மூண்டா? ரெண்டு மூணு இருபத்தி மூணு என்ன?
ஆ
ஓகே. சாப்பிட்டீங்களா? எப்படி சாப்பிட்டீங்களா?
ஓ
என்ன சாப்பிட்டீங்க?
டீயும்
டி
நீங்கள் சொல்லாதீங்க. என்ன சாப்பிட்டீங்க?
டி
டீயா? சாப்பாடு சாப்பாடு என்ன சாப்பிட்டீங்க?
சிலம்ப மசாலா ஹுட்டம் ஓ
அஸ்ஸலாமு அலைக்குமா? புட்டாமா? என்ன சொல்கிற?
புட்டுன்னு சொல்கிறேன். ஆனால் வடையும் டீயும் தான் சாப்பிட்டவன்.
கிளம்பு டி
வட இந்தியன் தான் சாப்பிட்டீங்களா? ஓகே. என்ன பேர் உங்களுக்கு?
ரைச்சு
லக்ஷனா?
திலக்ஸன்,
திலக்ஷன். திலக்ஷன், ஓகே.
பி திலக்ஸன்.
ஆ, எங்கே உங்களோட அப்பா?
பேனிச்சு அப்பா சட்டது
எங்கே அப்பா செத்துட்டாரா?
அப்பா சட்டது ஓ
சரி, அம்மாவில் நல்ல பாசமா நீங்கள்? அம்மா பிடிக்குமா?
ஓ மாசம்
அம்மா பிடிக்கும் நல்லா.
ஓ
ஓகே. உங்களுக்கு இப்போ என்ன உதவி செஞ்சு தரணும் மா- மாமா?
மாமா இல்லை சரி.
என்னது?
கோழி
கொலை மலக்க ஓ
கோழியா? கோழியும் வளர்க்க கோழி வாங்கி தந்தால் வளர்ப்பீங்களா?
ஓ
ஆ, ஆசையா விருப்பமா?
ஆசை
ஆ சரி, ஓகே. இவர் இவரோட வந்து நீங்கள் விட்டுட்டு வேலை கொண்டு போயிடலாம். என்ன உண்மைக்குமே கொஞ்சம் இப்போ இந்த சூழ்நிலையிலும் இப்போ வேறு பொடிகளோட எல்லாம் சேர்ந்தா என்ன?
உண்மை பயம். ஓ, இவற்றை வயதுக்கு தம்பி வலிக்கிட்டுருவேன்.
மாசம்
ம், வயசுக்கு
இவற்றை வயதுக்காரெல்லாம் கல்யாணம் தீட்டுதலே கசிப்பு கஞ்சாடா, ஐயோ பெரிய
ம்
கசம்
பிரச்சனை.
இவருக்கு அங்கே இங்கேயும் ஒரு பொடிகளோட போய் நீ கேட்க அந்த தம்பி இருக்கா குடி குடிச்சு பாருன்னு சொல்லி கொடுத்துதானே?
அப்படி நடந்தது பிரச்சனை. ஓ, நடந்த பிரச்சனை. நீஞ்சா பக்கெட் எல்லாம் கொடுத்து ஆக்கள் எல்லாம் வந்து சொல்லி நான் பொலிசை கொடுப்பேன்னு விரட்டி தான் ரோட்டுக்கு விடுறேன்.
ஆ ஆ
இல்லை அங்கே போனால் கேட்டை பூட்டிட்டு போவேன், அப்படி இல்லாட்டி கூட்டிக்கின்னு போவேன்.
ம் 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 ம்
கிளம்புற
இப்போ நீங்கள் போனோடு கேட்க செய்ய தந்தி கூட்டிக்கின்னு போய் தான் வந்தேன் நான்.
ம் ம் வந்தீங்களா?
ஓ
பயம், ஆறும் கல்ல ரெண்டாலும் குத்திட்டு போயிடுவாங்க.
கல்லற
அந்த அப்படி யாரையுமே நம்பி விட இல்லாத என்ன தவிர நான் உயிரோடு இருக்க
ம் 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 ம்
இன்னும் நோஜி
மட்டும்.
லோஜி ஆர் லோஜி?
நோஜி
தங்கச்சா விட்டுட்டு போயிட்டாவ.
கணச்சு
ஆ, கதைக்கிறே இல்லையா?
அதான் ஒரு கவலை. ஓ,
கிளம்பு
ஆ, தங்கச்சி விட்டு போனது கவலையா உங்களுக்கு? நீங்கள் சந்திக்க போகலையா தங்கச்சியை?
இல்லை
அதுக்கு எவ்வளோ அந்த இவருக்கு அந்த நல்ல பாசம் போல இருக்குன்னு. சார் நீங்களா எங்கே அவர் அவர் மழை அழுகணும், தம்பி மழுகிறான். அவங்க பேச விடுங்க விடுங்க. ஓகே ஓகே. நாங்கள் ஒரு நாளைக்கு தங்க அக்கா அப்பா அக்கா சந்தி தங்கச்சி என்ன தங்கச்சி சந்திக்க போவோமா?
ஓ ம் அம்மியா ஓ
ஆ, உண்மையாவா? ஃபீலிங்ஸை பார்த்தீங்களா அவன்கிட்ட என்ன?
நல்ல பாசம்.
ஆ, நல்ல பாசம் என்ன?
பாச
வெங்க திருமணம் முடிச்சிருக்கிறா?
இது எட்டாம் பண்ண எல்லாம்
கிளம்பல
ஆ,
அவனை எழுத்து முடிஞ்ச பிறகு தான் என்ன விடுவான்னு நிற்கிறான்.
அழக்கூடாது அழக்கூடாது அழக்கூடாது. ஏன் அழக்கூடாது? அழக்கூடாது, நீ அழாத என்ன? சரி, நான் ஒரு நாளைக்கு பிள்ளைய பிள்ளை தம்பியை ம மருமகன் இந்த மாமான்றான் அவன் மருமகனை நான் ஒரு நாளைக்கு அக்காட்ட கூட்டி தங்கச்சிட்ட கூட்டின்னு போகிறேன் என்ன?
இப்போ
ம் சரி.
சரி.
வர சொல்லி கேட்டிருக்கிறேன் நான் தனியாக
ஆ
மாமா நம்பர்
எழுத்து இல்லாட்டி வாங்கண்டு.
ஆ
அசமமா மாமா மாமா
என்ன செய்யணுமோ தெரியும். நீ அவன் வந்தவன் என்ன செய்கிறானோ தெரியா.
ம் ம்
எங்கடாக்கள் பிரிச்சிட்டு வந்து வெளியில் அனுப்பி வந்து விட்றான். இல்லை நீ
ம் ம்
சமமா நம்பரும்
வாராவோ தெரியா.
ம்
சாரா மாமா வாங்க
கடவுள் சித்தம்.
சாரா மாமாவாம்னு சொல்கிறார் அவர்.
ச மாமா எங்களை தம்பியை சொல்கிறேன்,
ஆ,
சக்கம்பு
அவர்லேயே நல்ல பாசம் தான்.
பாசமா பாசமா
பாசம் மாமா வாங்க போகிறோம் பாசம்.
மா
மாமாவோட போக போகிறான்.
மாமாவோட போக போகிறீங்களா?
ஓ
அந்த அதுதான் அந்த மகன் தான்.
அம்மா அம்மா விட்டுட்டு போக போகிறீங்களா?
ஓ
அது இந்த சும்மா சொல்கிறேன், என்ன நான் கேட்குறேன்னு தெரியாது.
மாமாலும் நல்ல பாசம்.
உங்களை விட பா உங்களை விட மாமாவோட பாசமா?
என்னென்ன பாஷா?
ஓ நல்ல
ஓ ஓ
ம் ம் ம்
பாசம். அவரும் கதைக்க மாட்டே தானே.
ம் அவரும் கதைக்க மாட்டேரா?
இல்லை, எண்பத்தஞ்சாம் ஆண்டு பிறந்தது.
ஆ
அவர் அறவே கதைக்க மாட்டேன். இந்த சும்மா கூட்டுறது, குப்பையாள்றது, உடுப்பு குடித்து வைக்க தெரியாது இந்த அப்படி.
அப்போ அவரு இவருக்கு நல்லா பிடிக்கும், ரெண்டு பேரும் நல்லா பாசம்.
அல்ல ரெண்டு பேரும் பிடிக்கும். சண்டை பிடிக்கிறண்டாலும் அடிப்படி நடக்கும்.
அப்படியா?
ஓ பாசம். ரெண்டு பேரும் ஒன்றா தான் படிக்கணும். ரெண்டு பேரும் பாப்போம் வந்து ஏதோ கூட்டு அது ரெண்டு பேரும் தங்களோட பாசையில் காய்ச்சி கொள்ளினோம்.
ம் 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 இப்போ இவருக்கு ஏதாவது மெடிக்கல், இப்போ ஹாஸ்பிட்டல் வைத்தியசாலைகள் போகிறது சம்மந்தமாக ஏதாவது இவருக்கு ஏதாவது செலவுகள் இருக்காமா?
அது இல்லை தம்பி, படிக்க விடுவோம்னு பார்க்குறோம். டான்ஸுக்கு தான் கேட்குறாங்க.
டான்ஸ் ஆடுவீரோ?
டான்ஸ் நல்லா ஆடுவான், பரதநாட்டியம் தான்.
காசாண்ட.
டான்ஸ் ஆடுவீங்களா பரதநாட்டியம்? எனக்கு அண்ணா மாமாவுக்கு ஒரு ஆடி காட்ட மாட்டீங்களா?
ம்
ஆ நீங்கள் வடிவா இதில் பரதநாட்டியம் டான்ஸ் ஆடினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மாதம் மாதம் வந்து பரதநாட்டியத்துக்கான டான்ஸ் ஆடுறதுக்கான செலவை வந்து மாமா இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க மாமா அம்மா கூட கதைச்சி உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தருவேன். ஆடி காட்டுங்க மாமாவுக்கு. ரெண்டு ஸ்டெப் போட்டுக்க.
மன்மதராசா ஆடிக்காரு.
மலசா.
மன்மதரா சாப்பாட்டுக்கு ஆடி காட்டுங்க மாமாவுக்கு.
ஓ பண்ணுங்க,
மாமாவுக்கு ஆடி காட்ட மாட்டீங்களா?
ஓ
ஆடுங்க. ஆ பாட்டு போடணுமா?
பாட்டு போடு.
சரி மாமா ஒரு பாட்டுன்னு போடுறோன்னு பாடணுமா? என்ன பாட்டு போடுறது மாமா?
மன்மதராசா பரதநாட்டியத்துக்கு அந்த சலங்கை கேட்பான்,
மன்மராசாவா? ஆ ஓகே.
நல்லா ஆடுவான். சாதனைகள்.
சலங்கை கட்டி விட்டா பரதநாட்டியம்லாம் ஆடுவீரா?
ஓ பாம்பு டான்ஸ் ஆடுவான், பரதநாட்டியம் ஆடுவான். நீங்கள் அங்கேயும் ப்ரோக்ராம் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள், நான் கொண்டு வந்து போடுறேன்.
உண்மையாவா?
ஓ உண்மையாக அது அங்கேயும் மேடை
அம்மி அம்மி
ஆ இப்போ இடையில விட்டுட்டு வர வந்து அப்படி செய்ய மாட்டேரா?
ஏறுறான்டா சொல்லுங்கள், நான் கொண்டு வந்து போடுறேன். அதுதான் இல்லை, மேடை ஏறினா ஆடி தான் முடிப்பான்.
பஸ்.
ஆ
ப படம் இருக்கு காட்டுறேன்
இங்கே என்ன பஸ் பாட்டு இது பஸ்.
பாட்டு பாக்ஸில்.
பாக்ஸ்.
ஆ இவர் சொன்ன பாக்ஸ் எடுத்துறிய பாட்டுக்கு.
ஆ மாமா மாமா பிள்ளை தம்பிக்கு ஒரு பாக்ஸ் ஒன்று வாங்கி தரட்டா?
ஓ ஓ
போட்டு ஆடி பழகுவீங்களா? அங்கே மேடையில் கூ ஆட கூப்பிட்டா நீங்கள் ஆடணும் என்ன?
ம்
சரி ஆடுவேரா?
ஓ நல்லா ஆடுவான்.
ஓகே. இப்போ பாக்ஸ் ஒன்றை நான் உங்களுக்கு பார்க்குறேன் உண்டு.
ஆ
மற்ற உங்களோட அடிப்படை விஷயங்கள், சாப்பாடு விஷயங்கள், வாழ்வாதார விஷயமாகவும் சொந்தங்களோட நான் கதைக்கிறேன்.
ஆ
ஆனால் இப்போ வந்து எங்களுக்கு தம்பி வந்து உடனே எங்களுக்கு ஒரு பாட்டுக்கு இந்த தம்பி டேட்டாவும் வேலை செய்யலை, கவரேஜ் பிரச்சனை அங்கே.
இங்கே கொஞ்சம் கதைக்கிற விலங்காது
ம் ம் சரி, வேறு என்ன வேணும் தம் மருமகனுக்கு? ம் இப்போ உங்களுக்கு என்ன வேணும் மாமாட்ட கேளுங்க.
மாமா கச்சம் சோடா கச்சம்.
சோடா?
சானு சொல்கிறான்.
கஜானம் சோடாவா?
ஓ அம்மி சரி அம்மி.
உண்மையாவா? கஜானம் சோடாவுண்டா த மருமகனுக்கு பிடிக்குமா நல்லா?
ஓ
நீங்கள் குடிக்கிறதே இல்லையா அது?
கிளம்பி.
சரி, நான் இன்றைக்கு இன்றைக்கு வாங்கி கொடுங்க.
ஆ
ஆ
ம் சரி, இந்த பாட்டு வந்துட்டு ஆறா
நீங்கள் ஒரு பாட்டு பாடுங்க.
வேறு எதுவும் வேறு
இல்லை, இந்த இப்போ வரும் பாட்டு இந்த
பூசை பண்ண வேணும்.
மன்மதராஜ். ம் ஆ ஆ ஆடுங்க ஆடுங்க.
ஆறா ஆறா ஆறா.
பாட்டு வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிறாங்க.
அப்பா மாமாக்கள் பார்த்துட்டு தம்பி நல்லா ஆடுறான்னுட்டு பிள்ளை பாக்ஸ் வாங்கி தருவாங்க.
அழுங்க. ஓ ஓ பிள்ளைக்கு ச பரதநாட்டியம் சலங்க. ஆ அழுங்க அழுங்க.
ம்
அச்சாப்பா கட்டிக்க.
ஊ ஊ ஊ
ஆ சரி சரி, அங்கே வீடியோ பார்க்குறாங்க. திரும்புங்க மாமா.
ஆடுங்க ஆடுங்க ஆடுங்க.
ஆ.
வாங்க வாங்க, கலைக்காங்க. வெரி குட்டா, சூப்பர்.
அதெல்லாம் ஆடுவேன். தேர்ட்டி பேர் மட்டும் பதினஞ்சு வச்சிருக்கு.
சியா வெரி குட்.
வருஷம் எல்லாம் டான்ஸ் தான்.
கலைக்கலையா? கலைக்கலையா? வேர்க்கலையா? ஓகே, நல்ல உடல்நிலை ஆளுக்கு தகுதியாக தான் இருக்கு, என்ன பிரச்சனை இல்லை,
ஓ நல்ல இது ஒரு வருத்தம் அப்படி ஒன்றும் இல்லை,
வருத்தம் ஒன்றும் இல்லை ஆளுக்கு. இப்போ இவருக்கு இந்த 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 பிரச்சனையை விட வேறு வருத்தங்கள் ஒன்றும் இல்லைண்ணே.
ஒன்றுமே இல்லை. எல்லாம் மெடிக்கல் செக் பண்ணி ரத்தம் எல்லாம் புல்லட் எல்லாம் பார்த்தது ஒன்றுமே இல்லை.
ம் ம்
இவரை தான் கொஞ்சம் கவனமாக வச்சிருக்க சொல்லி பொட்டையில் வளைச்சிருவாங்க.
சரி, உங்கள்கிட்ட பாக்ஸ் இல்லையா? பாக்ஸ் பாட்டு போடுற பாக்ஸ் இல்லையா?
பஸ்
அதுதான் விருப்பம்.
அதான் விருப்பம்.
சூப்பர்.
அது இல்லையா அவர்கிட்ட போட்டு ஆடக்கூடிய மாதிரி?
இல்லை
சரி, நான் அது உங்களுக்காக அது வாங்கி தரேன் என்ன?
ம்
சரி, ஓகே.
இந்த பாட்டை சவுண்டாக போட்டு
என் அவர்கிட்ட கொஞ்சம் திறமை இருக்குது. இப்போ சவுண்டாக போட்டு ஆடைக்கா கொஞ்சம் வடிவ ஆடலாம்.
சவுண்ட்
அந்த அப்படி ஆடு அப்படித்தான் அந்த பழைய டான்ஸ் மேடை ஏறினாலும் சவுண்டாக கூட்டம்னு தான் சொல்லுவாள்.
ஓ ஓ ஆடி ஆ சரி.
ஓ ஆக்கள் சொல்லுவாள்.
இங்கே அப்போ என்ன செய்ய?
ஆ
சங்கலமாக
சலங்கைட்டால் மாதிரி பரதநாட்டியத்துக்கு எல்லாம் போகணுமா?
என்னென்னு சங்கலம் மலம் எனக்கு விளங்கல.
சங்கலமாக
சலங்கைட்டால் மாதிரி.
சங்கல ஓ
ஆ, பரதநாட்டியம் ஆடுவீங்களா? ரெண்டு இப்படி ஸ்டெப் போட்டு காட்டுங்க விளம்பி எனக்கு இப்படி ஆடி காட்டுங்க.
ஓ
ஆ சலங்கைட்ட
சலங்கேட்டா பண்ணி காட்டுங்க.
ஓ அப்படி போட்டு அப்படி பலமனம்
பொன்மானினாங்க
ஆ, அது அது அதங்க பிள்ளைனவர்.
எல்லாம் அவர் தானாக ஆடுவேன்.
இல்லை சிக்கிவி
பாம்பு
ஆ,
ஓ
டான்ஸ் ஆடுவேன்.
இவர் என்ன பாச கதைக்கிற எனக்கு கொண்டு விளங்குதில்லை உண்மைக்குமே. இது எங்கேயும் படித்து கொண்ட பாசையா இல்லாட்டி அவராகவே இயற்றி கதைக்கிறார்?
அந்த பாவ அவராகவே ஏற்றுக்கிறது.
சிக்கிவி
ஸ்கேபி அப்படின்னா என்ன?
டிவி டிவியில் போவா.
டிவி சிக்கிவி
ஆ, உங்களுக்கு அந்த பாசை விளங்கிட்டு தானே இவரோட கனகாலமாக இருக்குது வச்சிருக்க பிள்ளை இருக்குது.
ஓ எங்களுக்கு ஓ
சரி, அப்போ இவர் இந்த மேடை நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் போகிறவர் நானே.
ஓ ஓ நீங்கள்
ஓ
அப்போ இவருக்கு நான் சொந்தங்களோட நான் கதைச்சி இவருக்கு ஒரு சின்ன ஒரு பாக்ஸ் ஒன்று அரேஞ்ச் பண்ணி தாரேன்.
எனக்கு சொல்லுங்க.
நான் போட்டு ஆடி பழகுங்க.
ஓ
ஏதாவது நிகழ்ச்சிகள் வந்தால் நானும் சொல்கிறேன். வேறு எங்கே நீ?
அப்போ குட்டை வேணா குட்டை வேணா
ஓம் என்னவா கொத்தா?
கொத்து வருமா?
ஓ
ஐயோ, போகிறதுக்கு எல்லாத்தையும் கட்டுருவான் போல என்னட்ட. சரி, கொத்து, சோடா, கச்சான், அந்த மூணு தானே கேட்டுனீங்க என்னட்டேண்ணா?
ம் ஓ
சரி, அப்போ இன்றைக்கு அவருக்கு இதை வாங்கி கொடுங்கம்மா அந்த காசுக்கு. ம்
வேணுங்க மாமாட்ட. சரி டான்ஸ் ப்ரோக்ராம்னா ஆடணும்.
ம் அதை பாருங்கள், இதில் வந்து ஐயாயிரம் ரூபா இருக்குது. இது வந்து உங்களுக்கு யார் தந்திருக்கிறேன்னு சொன்னால் டென்மார்க்கிலேருந்து துரைராஜன்னா உங்களுக்கு இந்த பணத்தை தந்திருக்கிறார். நீங்கள் கொத்து வாங்கி சாப்பிடுங்கோ, சோடா வாங்கி குடியுங்கோ, கச்சான் வாங்கி சாப்பிடுங்கோ, அம்மா சமைச்சு சாப்பிடுங்க. என்ன இதை வந்து உங்களுக்கு டென்மார்க்லேருந்து துரைராஜனா தந்திருக்கேன். தன்னுடைய மகள் ஜெனி ஜெனுன்னு சொல்லப்படுற ரெண்டு மகள்களுடைய அன்பளிப்பாக வந்து தந்திருக்கார். சரியா? ஓகே, இதை வச்சிருங்க. நீங்கள் கேட்ட விஷயங்கள் எல்லாத்தையும்.
Mari bus pada bus
ஆ பஸ்ஸா?
ada bus.
பாட்டு பாக்ஸ் அப்படியா
ஓ, பாக்ஸ் பாக்ஸ் இனித்தான் வேண்டி தெரியும் உங்களுக்கு. இனி நாளைக்கு இல்லை ஒரு நாலஞ்சு நாளைக்கு இல்லை மாமா வருவேன், வரைக்க வந்து மாமா உங்களுக்கு பாக்ஸ் வாங்கிட்டு வருவேன்.
ம்
சரியா? ஒரு வெளிநாட்டுக்கார சொந்தம் மூலமாக வந்து உங்களுக்கு கட்டாயம் அதை வாங்கிட்டு தருவேன்.
சரி.
உங்களோட அம்மாவுக்கு போ என்ன?
அப்போ இந்த போய்ட்டு
வீட்டில் வைக்கட்டா?
ஓ, வீட்டில் நீ வச்சிரு, உனக்கு தான்.
ஆ ம்
உனக்கு நீ பாக்ஸை போட்டு பாட்டை கேட்டு ஆடு, ஒரு நாள் ஆடி பழகுங்க. நான் ஏதாவது நிகழ்ச்சியில் இருந்தால் தம்பியை கூட்டிகிட்டே விடுறேன், படி ஆடி பரிசில் எல்லாம் வின் பண்ணலாம். சரியா?
சரி.
சந்தோஷமா?
அழைச்சோம்.
சந்தோஷமா?
ஓ
அந்த டான்ஸ் ஆடினா பரிசு வேண்டும் ஆசை.
ஆசை இருக்கா?
ஆசா கசி
சர்டிஃபிகேட் தானே கிடைக்கிறது.
ம் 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 சந்தோஷம் என்ன?
இந்த பரிசுகள் என்றால் சந்தோஷம்.
சரி, அப்போ கோழி வாங்கி தரட்டுமா
ஓ
ஓ அம்மா கொலைய கிடைச்சப்படும்.
அம்மாவுக்கு? அம்மா அம்மாவோட கோழியை கலைக்க போகிறானாமா?
ஆ
அப்போ வளர்க்க போகிறாமா?
வளர்க்க போகிறேன்.
ஓ
ஓகே. சாப்பாடெல்லாம் கொடுப்பீங்களா கோழிக்கு?
ம்
ஓ அரிசி, நெல்,
ம் அரிசி மா.
ஆசியமா சமா
ஓகே.
தண்ணி
எத்தனை கோழி அம்மா உங்களுக்கு வேணும்? இருந்தால் இப்போ நீங்கள் மா ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு இப்போ வழக்க வழிக்கிட்டு ஒரு மாதத்துலேருந்து பாசக்கார பொடியன் என்ன
மாசா.
ம் கிள்ளுண்ணா
செஞ்சாங்க எனக்கு? சரி, அப்போ
ஒரு ஐம்பது கோழி தானே
ஐம்பது கோழி இருந்தால் நீங்கள் ஒவ்வொரு நாளுமே ஒரு மா ஒரு மாதத்துக்கு பிறகு இருந்து நீங்கள் சாப்பிட்றதுக்கான வருமானத்தை கொஞ்சம் கொஞ்சம் உழைக்கு வரும். அஞ்சூறு ஆயிரம் ரூபா வந்தாலும் வேறு சார் தானே.
காணும். முட்டையை கொடுத்தாலும்
ஓ, பிள்ளை உனக்கு ஒரு முட்டையை வச்சு கொடுத்துட்டீங்கன்னா சரி, நான் ஒரு ஐம்பது கோழிக்கு வந்து நான் சொந்தங்களோட வந்து கதைக்கிறேன். ஏன்டா உங்களோட சுச்சுவேஷன் கணவரும் இல்லாமல் ரெண்டு பிள்ளைகள், தம்பியும் இப்படி இருக்கிறார், விட்டுட்டு போகல. அந்த காசை தந்துட்டான் பார்த்தீங்களா? இதே இவற்றை இருபத்தி மூணு வயசுல இருக்கிற இன்னொரு பொடி என்கிட்ட காசை கொடுத்தா
காசுகள் இருக்கு. ஆட்டை விட்டால் என்ன கிடந்தாலும்
உங்களுக்கு அஞ்சூறுரூவாய் தந்துட்டு நாலாயிரத்தஞ்சு ரூபா கொண்டு வலிக்கிட்டு இருப்பாங்க. நான் பாக்ஸ் வாங்கி தரேன். என்ன பாக்ஸ் அம்மாவுக்கு இந்த கோழி விஷயத்தையும் ஒருக்கா பார்க்குறேன்.
ம்
சொந்தங்கள் எல்லாரும் வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால்
அப்போ அண்ணி அல்ல சேம்பரு.
என்ன துணியெல்லாம் வைப்பீங்களா?
தண்ணியெல்லாம் கொளிக்க வைப்பேன்.
ஆ
ஓகே ஓகே, சூப்பர்.
அதெல்லாம் செய்திருக்கிறேன்.
சிப்பல
தண்ணியெல்லாம் வச்சு அது
ஆ ஆ பார்த்தீங்கன்னா சொந்தங்களை வந்து இப்போ இந்த அம்மா ரெண்டு பிள்ளைகளோட வந்து படுற கஷ்டம் தெரிஞ்சிருக்கும். அஞ்சு வருஷத்துக்கு முதல் கணவர் விபத்தில் இறந்ததுலேருந்து அவங்களுடைய நிலைமை வந்து இப்படி இருக்குது. வேலை செய்யக்கூடிய ஒரு ஆள் சொல்லியிருந்த முதல்ல தாங்கள் வேலைக்கெல்லாம் போனதான் அப்படியே கிடையாது. ஆனால் தம்பியை விட்டுட்டு போயிடலாம் கிடையாது. எங்களுடைய கிராமத்தினுடைய சூழ்நிலை இப்படியா இருக்குது. என்னென்னு சொன்னால் இப்போ இவரை கொண்டு வந்து நாங்கள் விட்டுட்டு போய் ரெண்டு பொடிகளை கூட்டிகிட்டு போயிட்டு இவருக்கு ஒரு பியர் ஒன்றை வாங்கி கொடுத்து விட்டா குடிச்சு போட்டு என்ன செய்கிறார் ரெண்டு பாப்போம் மட்டும் ரெண்டு மூணு நாள் வாங்கி கொடுத்தா ஓகே ஓகே நான் எடுக்கிறேண்ணா. Thanks.
காசு
மண் மண்
அவர் என்ன அவர் என்ன சொல்கிறார்? நான் thanks சொல்ல என்ன சொல்கிறார் அவர்?
ஆ அவரும் thanks.
Thanks சொல்கிறார். ஓகே. இப்போதைய சூழ்நிலை அப்படி இருக்குது. அப்போ தம்பியை விட விட்டு வெளியே விட முடியாத ஒரு சூழ்நிலை. இல்லை, அவர் வயசு இருபத்தி மூணு பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் குறைஞ்ச வயசுக்கார மாதிரி இருக்குது. இருபத்தி மூணு வயசு ஆகிடுது. இப்போ அம்மா இவரோட இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, வீட்டில் ஒரு வாழ்வாதாரம் வந்து கட்டாயம் தேவைப்படுது. அவருடைய சூழ்நிலை போது கணவர் இறந்ததுக்கு பிறகு வந்து இவர் படுற கஷ்டம் வேதனைகள் வந்து உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன்.
மாமா saya mak macam pertama
இந்த என்ன ஆமா
லட்ச
விளங்கல அவர் சொல்கிறது.
லட்சுமணன்.
பை மோட்டர் சைக்கிள் ஓட போகிறீங்களா?
மோட்டர் சைக்கிள் வேணுமா?
ஓ அந்த அம்மா.
ஓடுவாரா மோட்டர் சைக்கிள்? அம்மா ஓட போகிறா.
ஓ ஓ
அம்மாவுக்கு ஒரு மோட்டர் சைக்கிள் வேணுமா? டாய் நீ உன்னைய கொன்று வேண்டாம், உன்னைய விட்டா நீ எனக்கு இப்போ பங்களா வேணும், கார் வேணும், பிளேன் வேணும்னு சொல்லி விட்றா உனக்கு.
இல்லை மாமா.
சரி, நான் அம்மாவுக்கு நான் பாய் கொடு வாங்கி கொடுக்குறேன். சரி, ஓகேயா?
ம் சரி.
அப்போ ச கவலைப்படாத, ஓகே நான் வாங்கி கொடுக்குறேன். ஓகே ஓகே.
ம்
வந்து அப்போ சொந்தங்களெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அம்மா இவரை விட்டுட்டு வேலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால் வந்து நாங்கள் அம்மாவுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது மிக ஒரு அவசியமான ஒரு விஷயமா இருக்குது இந்த வீட்டில். ஸோ இவையில் வந்து என்கிட்ட வந்து இந்த கோழி வளர்ப்பை வந்து கேட்டிருக்கணும். இந்த கோழி வளர்ப்பை செஞ்சு கொடுக்கக்கூடிய நல்ல உறவுகள், இந்த தம்பியினுடைய நிலைமை, இந்த அம்மாக்கள் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் இந்த தம்பியும் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி விரும்புகிறார்கள் வந்து இவர்களுக்கு தேவையான வசதியை வந்து செய்து கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் விசேட ஒரு பொருள் வந்து தம்பிக்கு ஒரு பாக்ஸ், இந்த பாக்ஸையும் வந்து வாங்கி கொடுங்க. ஒரு நல்ல பாக்ஸாக தம்பி போட்டு ஆடி.
இல்லை மாமா சார்.
மாமா மாமா
மாமா மனசம் மாமா.
மாமா வேணுமா?
அப்படின்னா
மாமாவை கூட்டிகிட்டு ஓமன்
வேண்டாம் சின்ன மாமா.
எந்த மாமாவை?
எங்களை
உங்களோட மாமா. நான் அடுத்த முறை வரைக்கும் வந்து உங்களோட மாமாவையும் உங்களோட தங்கச்சியையும் நான் கூட்டிகிட்டு வரேன், சரியா?
இல்லை இல்லை சாரா ரெண்டு சுட்டு சாரா வர சாரா மாமா.
சாரா வந்தால் சரியா?
சாரா மாமா வந்தால் சரியாம்மா? ஓகே.
ஓ
சாரா மாமா இங்கே வர இல்லை, உங்களை தேடி வாரது குறைவா?
ம்
என்ன கூட
குறைவா? சரி, நான் மாமாவுக்கு சொல்லி வரேன். நான் மாமாவோட ஃபோன் நம்பர் இருக்கா? இல்லைண்ணா, கதைக்கிறேன் இல்லை.
கதைக்கிறேன் இல்லை, மகன் போயிட்டார்.
ஆ சரி, நான் மாமாவை எப்படியாவது கூட்டின்னு வரேன் பிள்ளைய பார்க்க. என்ன கவலைப்படாதீங்க.
ம் சரி.
என்ன மாமா, சாரா மாமாவை நான் கூட்டின்னு வரேன். சரி, இந்த வீடியோ வந்து சம்டைம்ஸ் சாரா மாமா பார்க்க வாய்ப்பு இருக்கா? இல்லை அவருக்கு இந்த காது கேட்குமா?
பெரிய அவர் கதை எங்களோட உறவுகள் பா.
ஆ உறவுகள் பார்த்துட்டு வந்து சாரா மாமாவுக்கு ஒருக்கா சொல்லுங்க, இந்த தம்பியை வந்து ஒருக்கா பார்க்க சொல்லி ஆசைப்படுற உண்மைக்குமே வேதனைப்படுறது வந்து இப்படியானவர்கள் வந்து கடவுள்களுடைய வரப்பிரசாதம். இவங்க வந்து கவலைப்படுறது வந்து சராசரி மனுஷர் எங்களால் வந்து ஏற்றுக்கொள்ள இல்லாமல் இருக்கும். இப்போ சும்மா ஒரு ஆள் கவலைப்படுறதுக்கு இப்போ அந்த என்ன சொன்னால் இவர் அந்த தங்கச்சியை காணணும்னு சொல்லி அவர் கண்ணிலேருந்து வந்த கண்ணீர் வந்து அது பெரிய ஒரு வலியாக இருந்தது எனக்கு. அவங்களோட மனசை நாங்கள் நோவடிக்கக்கூடாது. அப்போ அதனால் வந்து இவருக்கு வந்து இந்த சாரா மாமா பார்க்க வைக்கிறார்கள், விட்டு தங்கச்சியை பார்க்க வைக்கக்கூடிய இது இருக்கிறார்கள் வந்து கட்டாயம் பார்க்க வச்சு விடுங்க. உங்களோட உறவுகள், நீங்கள் உறவுகள் யோசிச்சிங்கன்னா இவருக்கு அந்த மன கஷ்டத்தை வந்து தீர்த்து வைக்க கொள்ளலாம். இதான் சொந்தங்களே இந்த ரெண்டு விஷயம். அம்மாவுக்கு ஒரு வாழ்வாதாரம், தம்பிக்கு ஒரு பாக்ஸ், இதை வந்து செஞ்சு விடுங்க. மிகப்பெரிய ஒரு செலவும் இல்லை, சும்மா நார்மலாக.
அப்போ கழிச்ச சொல்ல கழிச்ச சொல்ல.
ஆ ஆ க சோடா அதுகளா கச்சானா அதுக்கு தான் காசு தந்தேன், வாங்கி சாப்பிடுங்க.
ஓ
அடுத்த முறை வரைக்கும் வாங்கிட்டு வரேன்.
அம்மா பண்ணிக்கண்டு தாரன் தம்பியத்தை.
ஆ என்ன இவருக்கு சோடாவும் கஜானும் கொத்தும் வாங்கி கொடுங்கம்மா இப்போதைக்கு.
ம் சரி.
ஓ ஓ
சரி, ஓகே. வேதனைப்படாதீங்க நீங்களும். சொந்தங்கள்லேருந்து கொப்பியா?
காப்பி வேணும்.
கொப்பி ஏன்டா?
அச்சா
எக்ஸாம் அந்த தனக்கு
எப்படா எக்ஸாம்?
அச்சா
என்ன என்ன எக்ஸாம் ஆளுக்கு?
சும்மா வழியத்தை எக்ஸாம் வந்தால் தனக்குமே எக்ஸாம்.
அச்சா.
ஆ பள்ளிக்கூடத்தில் இப்போ எக்ஸாம் தொடங்கிட்டேனால தனக்கும் எக்ஸாம்
ஓ கொப்பியும் பேனாண்டா அதை ஒரு பாசையில் எழுது வேறு இப்படியே.
ஓ பையனை. சரி.
எழுதுவாரா? ஓகே. இன்றைக்கு இப்போ இந்த என்ன சொல்கிற யூடியூப்பில் வந்து இப்போ உண்ட டான்ஸ் தான் இவ்வளோ காலம் முன்ன இங்கே எங்கட செல்வாநகர்காரரும் கிளிநொச்சிக்காரரும் தான் பார்த்தது. இப்போ வெளிநாட்டில் இருக்கிறாங்கெல்லாம் உன்ட்ட டான்ஸை பார்க்க போகிறாங்களா தம்பியா?
ம்.
சரியா, பார்த்துட்டு உனக்கு இப்போ வாழ்த்து செய்தியெல்லாம் போட போகிறாங்க. தம்பிகிட்ட டான்ஸ் பிடிச்சதுன்னு சொன்னால் கீழே ஒரு கமெண்ட்ஸ் ஒன்று பண்ணி விடுங்க. அடுத்த முறை வந்து தம்பிக்கு வாசித்து காட்டுவோம். ஓகே, போய்ட்டுடா அண்ணா. மாமா மாமா போய்ட்டுடா. ஓகே, எங்கேயும் வெளியே போகக்கூடாது, யாரும் பொடிகளோட தெரியக்கூடாது.
ம்.
இந்த செத்தை விட்டு பொண்ணு என் பக்கத்தை விட்டு நாலஞ்சு நாள் வீட்டை வரையிலே அவனுக்கு கம்ப்ளைண்ட் வருது.
ஒரு மாதம்.
ஒரு மாதமாக அந்த பொடியை அந்த அங்கே இருக்கிற ஆட்கள் கொஞ்சம் ஊரோட பாசமாக பழகினோடனே வீட்டை வராமல் அங்கே செத்த வீட்டிலேயே படுக்க வலிக்கிட்டே அவங்க அம்மா வந்து என்கிட்ட வேதனைப்பட்டு இருந்தவா. சரியோ, அப்படி போகக்கூடாதுன்னு சொன்னால் நல்லவர்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. எதுவும் நம்பிக்கொண்டு இல்லை தானே.
ஓ.
நல்லவர்களும் இருக்கிறாங்க. சில பேர் உனக்கு ஏதாவது ஒரு பொருளை தந்து பயன்படுத்த வச்சு பார்க்கக்கூடிய ஆட்களும் இருக்கிறாங்க. அதனால் அம்மா விட்டு போகக்கூடாதுன்னு. அம்மா சரியான பாசம் வச்சிருக்காங்களே என்ன, அம்மாவோடய இருக்கணும் என்ன.
ம்.
என்ன பேர் தம்பிக்கு? திலக்ஷனா?
நச்ச.
திலக்ஷன். ஓகே, போயிட்டுட்டா மாமா.
ம்.
பாயா, பாய்.
பாய் சொல்லுங்க. நன்றி சார்.
அஞ்சு.
கவலைப்படாத, மாமா பாக்ஸோட வருவேன், யோசிக்காதையா. பாக்ஸ் பாய், போயிட்டு விட்டாமா நான்.
ஆமாம், thanks தம்பி, thank you.
சரி, நீங்கள் கேட்ட அந்த விஷயத்தை வந்து எங்களுடைய யூடியூப் உறவுகள் மூலமாக வந்து நான் பற்றி தரதுக்கு நிச்சயம் முயற்சி பண்ணாமல் இந்த வீடியோவை போட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, சொந்தங்கள் அம்மாக்கள் உதவி செய்யணும்னு சொன்னால் கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு அம்மாக்களுக்கு உதவி செய்து கொள்ளலாம். ஓகே, பாய். பாய்டா. டான்ஸ் ஆடுறதை விட்டுறக்கூடாதா?
ஓ.
ம், பாய்.